அனைவருக்கும் குடியரசு வாழ்த்து தெரிவித்த உதயநிதி ஸ்டாலின் சென்னை நந்தம்பாக்கம் வணிக வளாகத்தில் தமிழ்நாடு ஆதி திராவிட வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் ஜனவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய இரு தினங்களில் தொழில் முனைவோருக்கான கண்காட்சி நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மற்றும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் குடியரசு வாழ்த்துக்கள் என்று கூறிவிட்டு தனது பேச்சை ஆரம்பித்தார் உதயநிதி ஸ்டாலின். கடந்த ஒரு வார காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் தனது நாடாளுமன்ற பணியை தொடங்கிவிட்டது. அதன் காரணமாக கடந்த நான்கு நாட்களாக கிடப்பில் இருந்த அனைத்தையும் நிகழ்ச்சிகளையும் ரத்து செய்துவிட்டேன். அதனால் இந்த நிகழ்ச்சியின் ரத்து செய்து விடுவேன் என நினைத்த அமைச்சர் நேற்று வரை எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஞாபகப்படுத்திக் கொண்டிருந்தார். அப்படி தொடர்பு கொள்ளும் பொழுது நான் எந்த நிகழ்ச்சியை ரத்து செய்தாலும் இந்த நிகழ்ச்சியை ரத்து செய்ய மாட்டேன், இது நம்முடைய நிகழ்ச்சி என்று மகிழ்ச்சியாக கூறினேன். அந்த பெருமையோடு அந்த மகிழ்ச்சியோடு தான் நான் இன்றைய நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்கிறேன். பட்டியல் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்காக தொழில் முனைவோருக்கான ஊக்குவிக்கும் நிகழ்ச்சி இது. முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள், ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட உற்பத்தி பொருட்கள், இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா மாநிலங்கள் அவைகளில் ஒரு நிகழ்வை கூறியிருந்தார். தமிழ்நாட்டிற்கு தொழில் வேண்டும், அந்த தொழில் எல்லோருக்கும் வேண்டும், ஆதிதிராவிடர் மற்றும் பட்டியலின மக்களுக்கு கல்வியில் அறிவை புகுத்த வேண்டும் என்பதில் கலைஞர் முக்கியமாக பங்கேற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் கலைஞர் அவர்கள் தாக்கோவை தொடங்கினார். ஆரம்பத்தில் அந்த வாரியம் வீடு கட்டி கொடுக்கும் ஒரு வாரியமாக இருந்தாலும் இன்றைக்கு பல தொழில் முனைவோருக்கான உதவி செய்யும் ஒரு வாரியமாக உள்ளது. திறன் சார்ந்த பயிற்சிகளை கொடுத்து வருகிறது. அம்பேத்கர், அண்ணா, பெரியார், கலைஞர் அவர்கள் வழிகாட்டிய பாதையில் தான் சமூக நீதி வெற்றி போட்டுக்கொண்டு தற்போது தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது. பிறக்கும் பொழுது யாரும் முதலாளியாக பிறக்கவில்லை, முயற்சி செய்தால் யாரும் முதலாளி ஆகலாம் என்பதற்கு சிறந்த உதாரணம் இந்த நிகழ்ச்சி. இந்த வகையில் தான் நமது அரசு ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மக்களும் தொழில்துறையில் சாதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வருகிறது. தொழில் முனைவோர்களுக்கான சமூக நீதி உறுதி செய்யப்படுகின்ற நோக்கில் முப்பது கோடி ரூபாய் நிதியில் புது தொழில் நிறுவனம் தொடங்கப்பட்டு பட்டியல் மற்றும் பழங்குடியினர் நடத்தக்கூடிய இருபத்தி ஆறு நிறுவனங்கள் பயனடைந்தது.
எடுத்தியாடா?